கைது நடவடிக்கைக்கு கண்டனம். ஆசிரியர் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும். ஓ. பி. எஸ்., அன்புமணி வலியுறுத்தல். சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டதற்கு ஓ. பன்னீர்செல்வம், அன்புமணி ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அவர்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவைத் தேர்தலின் போது மீண்டும் பழைய ஓய்வூதியத் திட்டம், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் உட்பட பல்வேறு வாக்குறுதிகளை தி. மு. க. அளித்தது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கடந்தும் இந்த கோரிக்கைகள் குறித்து பேசுவதற்கு கூட அரசு தயாராக இல்லை. இதன் காரணமாக கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் சார்பில் டி. பி. ஐ. வளாகம் முன்பு முற்றுகைப் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களை கைது செய்யும் தமிழக அரசின் நடவடிக்கை கண்டனத்துக்குரியது. இந்த விவகாரத்தில் முதல்வர் தலையிட்டு தொடக்கக் கல்வி ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இதேபோல் பா. ம. க. தலைவர் அன்புமணி வெளியிட்ட அறிக்கை: போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தாமல் அவர்களை கைது செய்வது கண்டிக்கத்தக்கது. ஆசிரியர்கள் சாலையில் இறங்கி போராடுவதையே தங்களுக்கு ஏற்பட்ட அவமதிப்பாக அரசு கருத வேண்டும். பள்ளிக் கல்வித்துறையின் இருநூற்று நாற்பத்து மூன்றாவது அரசாணையால் அதிகபட்சமாக ஐயாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டுமே பயன்பெறுவார்கள். ஆனால் இந்த அரசாணையால் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஆசிரியர்களின் போராட்டத்தை ஒடுக்க முயற்சிக்காமல் அவர்களை அழைத்து பேசி சாத்தியமான சில கோரிக்கைகளையாவது முதல் கட்டமாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம், தமிழ்நாடு தொழிற்கல்வி ஆசிரியர் கழகம், தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம், புதிய ஓய்வூதிய திட்டம் ஒழிப்பு இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களும் ஆசிரியர்களின் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன.